நிறைய ஆண்களுக்கு இந்த விந்தணு குறைபாடுனால தான் வந்து இந்த டெஸ்ட் டியூப் பேபிஸே நிறைய டோனர்ஸ் மூலமா வந்து உருவாகுது. இந்த மாதிரி ஆகிறதுக்கு அவங்களுடைய உடல் குறை பிரச்சனையா இருக்கா, இல்லாட்டி வாஸ்துனால அவங்களுக்கு அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
முதல்ல விந்தணு குறைபாடுங்கிறத யார் பார்த்தது?
குழந்தை பிறக்கல அப்படிங்கும்போது போய் டெஸ்ட் எடுப்பாங்க. டெஸ்ட் எடுக்கும்பொழுது
நீங்க பார்த்தீங்களா விந்தணு குறைஞ்சி எண்ணிங்களா உட்காந்து? யார் யாருக்கெல்லாம் வடக்கும் கிழக்கு மூடி இருக்கோ அவனுக்கு தான் மூச்சு முட்டுறதுல பிரச்சனை இருக்கும், மூச்சு விடுறதுலையும் பிரச்சனை இருக்கும். அந்த கேஸ், அந்த காற்று உள்ள போனதான் ரத்தமே மூவ் ஆகும். எங்கேயாவது வந்து ஏர்லாக் ஆச்சுன்னா அந்த இடத்துல தண்ணி போகாது. அப்போ வாயு மூளை கோளாறு தான் ஹார்ட் அட்டாக்கை கொடுக்குது. வாயு மூளை கோளாறு தான் இதய குறைபாடுகள் உள்ள குழந்தைகளை பிறக்க வைக்குது.
ஸோ நம்ம அந்த தெற்கு பத்தி பேசும்பொழுது அந்த ஜன்னல் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது.
எல்லாருக்கும் கிடைக்கும். தெற்குல இருந்து தாங்க தென்றல் வரும்.
தெற்கு தான் தென்றல் காற்றுன்னு சொல்லுவோம்.
மு மேத்தா வந்து எனக்கு நல்ல நண்பர். ஒரு படம் எடுத்து காணாமல் போயிட்டாரு. என்ன படம்னா தென்றல் வரும் தெருன்னு. அவர் வடக்குல ஜன்னல் வச்சிருந்தாருன்னா அவருக்கு பணம் வந்திருக்கும். வெறும் தென்றல் மட்டும் வந்ததுனால கடைசியில் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. தென்றல் வரும் தெருன்னு ஒரு படம். தென்றல் எப்படி வரும் சொல்லுங்க?
தெற்குல தான் வரும்.
அப்புறம் அப்போ நீங்கள் ஜன்னலை அடைச்சி வச்சிட்டீங்கன்னா
இல்ல, அதனாலதான் வந்து வருமானம் குறைஞ்சு விடும், அதனால தெற்குல வேண்டாங்கிற மாதிரி சொல்றாங்க.
சரி.
இது உண்மையா?
மாஸ்டர் பெட்ரூம் வடக்குல இருக்கா தெற்குல இருக்கா?
தெற்குல தான் சொல்றீங்க.
அப்போ மாஸ்டர் பெட்ரூம் எதுக்காக தெற்குல வைக்கிறது? தெற்கு பக்கம் இருக்கிற ஜன்னல் வழியாக 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் தென்றல் உள்ளே வந்தால் உனக்கும் பொண்டாட்டிக்கு இருக்கிற சண்டை கொஞ்சம் குறையும், கொஞ்சம் காதல் உணர்வும் மேலோங்கும், குழந்தைகள் பிறக்கும். அந்த ஜன்னல் குறைஞ்சி போச்சுன்னா அந்த பெட்ரூம்குள்ளே போகிறதுக்கே ரெண்டு பேருக்கும் மனசு வராது, இல்வாழ்க்கை கசந்து விடும். எவ்வளோ அழகான ஒரு விஷயம். ஒரு படத்துக்கே கூட வந்து தென்மேற்கு பருவக்காற்றுன்னு ஒரு பாட்டெல்லாம் கூட இருக்கேன். அது தேனி பக்கம்தான் வரல, உலகின் எல்லா பக்கமும் வருது தென்மேற்கு பருவக்காற்று. அடுத்து வடகிழக்கு பருவக்காற்று. வடக்கு என்றால் வாடை, குளிர், ஜலதோஷம் தான் பிடிக்கும். நீங்கள் வடக்கு ஜன்னலை திறந்து வச்சீங்கன்னா நீங்கள் வந்து இஎன்டி டாக்டர்கிட்ட தான் போகணும். ரொம்ப முட்டாள்தனமான விஷயங்களை எல்லாம் நம்ம தூக்கி போட்டுடணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நல்லது.
தெற்கு ஜன்னல் மிக நல்லது.
சோ இப்போ உங்களோட பதிவுல நீங்க தெற்குல ஆரோக்கியம் பிரச்சனைகள் வருங்கிற சொல்லியிருந்தீங்க அந்த பதிவுல. அது எந்த மாதிரி ஆரோக்கிய குறைபாடு வர வாய்ப்பு இருக்கு?
ஆனால் தெற்கு பள்ளமாகக்கூடாது.
பள்ளமாக இருக்கக்கூடாது.
வடக்கை விட தெற்கு பள்ளமாகக்கூடாது. தெற்கு பள்ளமாகும் போது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு வந்து தெற்கு என்பது வந்து உங்கள் உடல் தசை நார்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் தெற்கை ஒட்டியே தான் மேற்கு இருக்கு, அது சனி. அப்போ எலும்பும் சதையும் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
ஆமா,
இந்த வடக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு விந்து, வடக்கு வந்து மனம். அப்போ இந்த மனமும் கிழக்குங்கிறது மூளைன்னு கூட சொல்லலாம். நீங்கள் விந்துன்னு பண்ணால் மூளைன்னு சொல்லலாம். இந்த மூளையும் மனமும் வெவ்வேறா ஒன்றா என்கிற ஆராய்ச்சி இன்னும் முடியலை, தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. மனம் என்று ஒன்று இருக்கிறதா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்து மனதை பற்றிய ஆராய்ச்சிகளில் ஈடுபடுறோம். ஆனால் தெற்கு பக்கம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, உடல் என்று ஒன்று இருக்கிறது. அது நீங்கள் ஸ்தூலமாக பார்க்குறீங்க, நேராக பார்க்குறீங்க, சூட்சுமமாக பார்க்கறது மனம். வடக்கு என்பது ரகசியங்களை வந்து காட்டி கொடுக்கும். ஆனால் தெற்கு வந்து ரகசியங்களை தோண்டி எடுக்கும். அதனால சனினா தோண்டுகிறவன், செவ்வாயினா தோன்றவன், தோண்ட தோண்ட பள்ளம், பள்ளத்தில் இருட்டு, இருட்டில் ஆழம், அது சனி. அப்போ உன்னுடைய பெற்றோர், உடன் பிறந்த சகோதரி சகோதரன், இவர்களுடனான உறவுல குற்றங்களை கண்டுபிடித்து அந்த சகோதரர்களே இல்லாத ஒரு வாழ்க்கை, சொந்தங்களே இல்லாத வாழ்க்கையை வாழணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தெற்கு பக்கத்தில் எல்லா தவறும் செய்யலாம். தெற்கு பக்கத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு பெரிய பள்ளத்தை வெட்டலாம். வடக்கை விட தெற்கு பள்ளமாக இருக்கலாம். தெற்கில் வந்து ஒழுங்கற்ற ஒரு சுவர் இருக்கலாம். எப்படி நம்ம வடக்கு சுவர் கிழக்கு சுவர் பற்றியெல்லாம் அது கொஞ்சம் நேராக இருப்பது நல்லதுன்னு பேச.
ம். இல்ல, நல்லது. ம்.
இல்லை ஒரு சூப்பராக ஒரு பெரிய ஒரு ஆர்கிடெக்டை கூப்பிட்டு வந்து எப்படியெல்லாம் வீட்டை கெடுக்கலாமோ கெடுக்கலாம். இதெல்லாம் சொந்த செலவில் வச்சுக்கிற சூன்யம், இதுக்கெல்லாம் ஒன்றும் பதிலே கிடையாது.
ம்.
நிறைய ஆர்கிடெக்ட் வரும்போது நான் முதல்ல அவன்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பழகிடுவேன். சார் கோச்சிக்காதீங்க, இதெல்லாம் நான் காலை கடைப்பிடிக்கிறேன், உங்கள் வீட்லேயும் இப்படி தானே. அப்புறம் அவர் கொஞ்சம் அடங்கி நம்ம வழிக்கு வருவார். இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. நைதி ரூமை தூக்குடா மேலே, வாயு மூலையை கீழே இறக்குடா சொல்லி அந்த வீட்டை விற்கிறதுக்கு என்னென்ன வழியோ கட்டும்போதே பண்ணிடுவாங்க. எதுக்கு அந்த வேலையெல்லாம் பண்ணுற? கண்ணை மூடிட்டு இந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கு நடந்தாலும் கூட தடுக்கி விழாமல் நடப்பதற்கான ஒரு சமதளத்தை வீட்டில் உருவாக்கணும்.
கண்டிப்பாக.
அதை போலத்தான் வீட்டுக்கு வெளியேவும் அதையே தான் நான் சொல்கிறேன். வடக்க நான் பள்ளம் பண்ணுவேன், தெற்க மேட், அப்படிலாம் பண்ணாதீங்க. ஒரு முறத்தை ஞாபகம் வச்சிங்க. அன்னைக்கு ஆயாக்களெல்லாம் யூஸ் பண்ணாங்க, இன்னைக்கு முறம் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, புடைக்கிறீங்க முறத்தில். கடைசியில் என்ன பண்ணுறீங்க, எல்லாம் ஜலிச்சது போக, புடைத்தது போக, மீதி இருக்கிறத எடுத்து ஒரு இடத்துல கொட்டும் போது ஒரு பக்கமாக சாய்க்கிறீங்கல்ல, அப்படி எல்லா தண்ணியும் வடகிழக்கில் போகிற மாதிரி வச்சுக்கோங்களேன் சார். நீங்கள் இது பள்ளமாக இருக்கணுமா, அது தூரமாக இருக்கணுமானா அது பெரிய பெரிய நிலப்பரப்புகளுக்கு கேட்பதில் நியாயம் இருக்கிறது.
ம். ம்.
ஒரு 10 ஏக்கரில் எப்படி இருக்கணும்னு கேட்டால், மேற்கு மேடாக இருக்கணும், கிழக்கு பள்ளமாக இருக்கணும், வடக்கு பள்ளமாக இருக்கணும், தெற்கு மேடாக இருக்கணும். இந்த பேஸை வந்து யார் மாத்துறாங்களோ அப்போதான் தெற்கு திசை துன்பத்தை தரும்.
இப்ப நம்ம ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம் சார். நிறைய ஆண்களுக்கு இந்த விந்தணு குறைபாடுனாலதான் வந்து இந்த டெஸ்ட் டியூப் பேபிஸ் நிறைய டோனர்ஸ் மூலமா வந்து உருவாகுது. இந்த மாதிரி ஆகிறதுக்கு அவங்களுடைய உடல் குறை பிரச்சனையா இருக்கா, இல்லாட்டி வாஸ்துனால அவங்களுக்கு அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
முதல்ல விந்தணு குறைபாடுங்கிறத யார் பார்த்தது?
குழந்தை பிறக்கல அப்படிங்கும்போது போய் டெஸ்ட் எடுப்பாங்க. டெஸ்ட் எடுக்கும்பொழுது இல்ல அதை வந்து மெஷின் வச்சு நம்ம கவுண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா டாக்டர்ஸ்.
நீங்க பார்த்தீங்களா விந்தணு குறைஞ்சி என்னீங்களா உட்காந்து? இதெல்லாம் யார் சொல்றதுன்னு கேட்குறேன். ஆமாம், டாக்டர் சொல்றதெல்லாம் உண்மையா? விந்தணு குறைபாடுங்கிறது
அதாவது ஒரு விஷயம் நடக்கலைங்கும் போது நம்ம வந்து டாக்டர் சொல்றதை நம்பக்கூடிய சூழ்நிலையில தானே இருக்கு.
நம்புறீங்க, அதான் இது நம்பிக்கைன்னு நீங்க சொல்றோம். விந்தணு குறைஞ்சி போச்சு, கவுண்ட்டு குறைஞ்சி போச்சுங்கிறதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு டெக்னிக்கல் வேர்டு. ஆண் செயலற்று போயிட்டான் அப்படின்னு சொல்றதுக்கான டெக்னிக்கல் வேர்டு. ஆண் தன்மை குறைஞ்சி வச்சுன்னு சொன்னால் கோவம் வருதா இல்லையா?
கண்டிப்பா.
அது நீங்கள் நாசுக்கா விந்து குறைஞ்சி போச்சுன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு விந்து போதுமே, ஒரே ஒரு ஒற்றை விந்து போதுமே. ரெண்டு இருந்தாவே ரெட்டை குழந்தை அதையே தாங்க முடியாது. என்னையா கவுண்டு குறைஞ்சி போச்சு? உண்மை என்னன்னா, அந்த காலத்து மருத்துவர்கள் என்ன பண்ணுவாங்க, கருப்பை பாதை குளிர்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காக வெண்பூசணி லேகியத்தில் ஆரம்பித்து எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து அந்த அடிவயிற்று பகுதி, அது கன்னிராசி, ஜோதிடத்திலேயே கன்னியை மலட்டு ராசின்னு சொல்கிறோம், அது அடிவயிற்றை குறிக்கும். அதுக்காக கன்னிராசிக்காரங்கெல்லாம் மலட்டுக்காரங்கன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நம்ம நுட்பமாக யோசிச்சிருக்கோம்னு சொல்ல வரேன். நம்முடைய பழைய ஆட்கள், மூதாதையர்கள் எவ்வளவு பெரிய மாஸ்டராக இருந்திருக்காங்கன்னா, மேஷம்னா தலை, தொண்டைன்னா ரிஷபன் வந்துக்கிட்டே இருக்கிறவங்க உங்களுடைய இதயம் வரையிலும் வந்துட்டு கடைசியில் அந்த இதயத்தையும் கடகத்தையும் மேல் வயிறாக பிரிக்கிறவங்க அடிவயிறுங்கிற ஸ்தானத்துக்கு புதனை கொண்டு வராங்க. அதிபதி புதன், கிருஷ்ணர். கிருஷ்ணர் ஒரு அலிதானே. அதைத்தான் பாருங்க எவ்வளவு நுட்பமா அதற்கான பகவான், தெய்வம், குறிகாட்டி எல்லாத்துலேயும் நம்ம அவ்வளவு தெளிவாக இருக்கும். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இந்த அடி வயிறு வந்து சரியா இருந்தா ஒரே ஒரு விந்து போதும். ஆனா நீ ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன்னு கடையை போட்ட பிறகு விந்து குறைபாடுங்கிற பொய்யை சொன்னாதானே அந்த கடை நடக்கும்.
ஸோ அப்படி ஒரு விஷயங்கிறதே இல்லை.
அப்படிலாம் ஒரு விஷயமே கிடையாது. குழந்தை பெற்றவங்கெல்லாம் விந்து நிறையா இருக்குது, இல்லாதவங்கெல்லாம் விந்தே இல்லைன்னா செத்துல போயிடுவோம்.
கண்டிப்பாக.
நீங்க விந்தை பயன்படுத்துறீங்களோ இல்லையோ, ஒரு குறைந்தபட்சம் அது உங்க உடம்புல இருந்தால் தான் நீங்க வாழவே முடியும்.
ம்
இதை பற்றி நம்ம வந்து உள்ள போனால் அது வேற சப்ஜெக்டுக்கு போயிடும். ஆனால் இந்த விந்து குறைபாடுங்கிறது, விந்து அணுக்கள் குறைபாடு, இந்த அணுங்கிற வார்த்தையெல்லாம் யார் கொண்டு வந்தாங்க? ஔவையார் கொண்டு வந்தது.
ம்
அந்த மாதிரி அந்த அணுக்கள் குறைவு அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி அந்த பெண்ணுடைய உடலை வந்து அந்த அம்மா தயார் செய்து வைத்திருக்காங்கன்னா அவங்க குடியிருக்கிற வீட்டை ஒட்டி தான் அந்த கர்ப்பப்பை அமையும்.
ம்
அந்த அம்மா பிறந்த வீட்டில் வடக்கு வாயவியத்தில் வந்து ஒரு கிணறு இருந்ததுன்னா அந்த பொண்ணுக்கு குழந்தையே இருக்காது.
கர்ப்பப்பையில் போய் விந்து தங்காது. நீ 5 பேருக்கு உண்டான விந்தை கொண்டு போய் உள்ளே கொட்டினாலும் அது வெளியே போயிடும். உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பு எடுத்து தண்ணியில் கலக்கலாம். எவ்வளோ கலப்பீங்க? ஒரு 100 கிராம் கலப்பீங்க. அதுக்கப்புறம் கலக்க கலக்க உப்பு தான் இருக்கும்.
ஆமா.
அப்போ இதுக்கு பேர் ஒன்று அழகாக சொல்லுவீங்களே, என்ன சொல்லுவீங்க? சவ்வூடு பரவல் தத்துவம்னு சொல்லுவீங்களா? இல்லை வேற ஒரு வார்த்தை இருக்குது தமிழில், அது இங்கிலீஷ்லேயும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சர்க்கரை எவ்வளோ கரையுமோ அவ்வளோதானே கரையும். நீங்கள் அதுக்கு பக்கம் சர்க்கரை கரையாது. அப்போ விந்து கொஞ்சம் எக்ஸஸாக இன்னொரு சொம்பு ஊற்றுனா குழந்தை வந்துருமா? அப்போது அந்த கிணறு என்ன பண்ணுது? வாரிசுகளை உள்வாங்குகிறது.
ஓகே.
கர்ப்பம் தரித்தால் இறந்து போயிடுது. சரி, அதுக்கு மேலே குழந்தை பிறந்தாலும் ஊனத்தோட பிறகு
ம். ஆமா.
பிறந்த குழந்தைக்கு இதயத்தில் ஓட்டைங்கிறான். இதயத்தில் ஓட்டைன்னா அது வந்து என்னன்னா காற்று நிரம்பிய இடம். பம்ப் பண்றாரு, பம்புனாவே காற்று.
ம்.
அந்த கேஸ், அந்த காற்று உள்ள போனதான் ரத்தமே மூவ் ஆகும். எங்கேயாவது வந்து ஏர்லாக் ஆச்சுன்னா அந்த இடத்துல தண்ணி போகாது. அப்போ வாயு மூளை கோளாறு தான் ஹார்ட் அட்டாக்கை கொடுக்குது. வாயு மூளை கோளாறு தான் இதய குறைபாடுகள் உள்ள குழந்தைகளை பிறக்க வைக்குது. வாயு மூளை கோளாறு தான் மலட்டுத்தன்மையை உருவாக்குது. அப்படி இருக்கும்போது விந்தணு குறைபாடு அது உருவாக்குதுன்னா அதெல்லாம் என்ன கதை அது? அப்போ நேராக நம்ம என்ன பண்ண போகிறோம்? அந்த வீட்டுக்கு போகிறோம். அம்மா வீட்டில் வாயு குறைபாடு இருக்கா? இருக்கும். கல்யாணமான போய் சேர்ந்த வீட்டில் இருக்கா? இருக்கும். இந்த ரெண்டையும் காட்டிட்டு மூணாவதா நீ ஒரு டாக்டரை போய் பார்க்குறியே, அந்த வீட்லேயும் அந்த வாயு குறைபாடு இருக்கும். என்ன சார் இப்படிலாம் சொல்ல? ஆமாம், அந்த வாயு குறைபாடு இருந்தால் தான் அந்த அம்மா அந்த தொழிலுக்கு வருவார்.
ஓ!
யார் யாருக்கெல்லாம் வடக்கு கிழக்கு மூடி இருக்கோ அவனுக்கு தான் மூச்சு முட்டுறதுல பிரச்சனை இருக்கும், மூச்சு விடுறதுலையும் பிரச்சனை இருக்கும். அந்த டாக்டர் வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுங்க, அந்த டாக்டர் அதே மாதிரி தான் வடக்கு கிழக்கு ஜன்னல் இல்லாத வீட்டில் இருந்தால் தான் அவர் இஎன்டி டாக்டர் வருவார்.
Oh my God. So அவங்க ஒரு தொழில் வரத்துக்கும் அவங்க வீட்ல அந்த பிரச்சனையா இருந்தா மட்டும்தான் அவங்க அந்த தொழிலை சூஸே பண்ண முடியும் டாக்டர்ஸா இருந்தாலும்.
நான் அரசியல் பேசுகிறேன், நீங்கள் தயவுசெய்து நினைக்காதீங்க. நம்ம ஐயா சீமான் அவர்கள் வந்து என்ன பண்ணாரு, 2 நாள் முன்னால் ஒரு மேடையில் பேசும், விஷத்திற்கு விஷமே மருந்தாகுமான்னார்.
இல்ல இல்ல.
உண்மையே விஷத்துக்கு விஷம்தான் மருந்து. ஏன்னா பாம்பு கடிக்கான விஷத்தை ஒரு பாம்பின் விஷத்தை எடுத்து அது குதிரையினுடைய உடம்பில் செலுத்தி மீண்டும் அந்த குதிரையினுடைய உடம்புல இருந்து வெளியே எடுத்தீங்கன்னா அது பாம்புக்கான அந்த விஷக்கடிக்கான மருந்து. அதுதான் அலோபதியை விட ரொம்ப அட்வான்ஸாக இருக்கிறது ஹோமியோபதின்னு சொல்லிக்குவாங்க.
ம்.
அவங்க சொல்கிற வார்த்தையை சிமிலியா சிமிலிபஸ் கியூரன்ட்ங்கிறான். என்னன்னா எது நோயை உருவாக்குதோ அதுதான் நோயை குணப்படுத்தும். அதே மாதிரி நீ எப்படி தப்பாக ஊட கட்டினியா இடிச்சு கட்டு, வேற வேலை செய்யாத, கோயிலுக்கு போகாத, பரிகாரம் ஒன்றுமே கிடையாது, கடப்பாறையும் சுற்றிலேருந்து தான் பரிகாரம். வேற யாருக்காவது நான் அன்னதானம் பண்ணலாமா பண்ணு, இந்த வேலை செய்கிறவங்களுக்கு பண்ணு.
இல்லை கொஞ்சம் பணமா, அவன் கூலி கேட்கறது கொடு, இவ்வளோதான் ஏன் உன்னுடைய லிமிட்டு. அதை விட்டு வீட்டை தப்பாக வச்சுக்கிட்டு நான் அன்னதானம் பண்ணுறேன், 10 குழந்தைங்களை படிக்க வைக்கிறேன்,
ஸோ இந்த பிரச்சனைங்கிறது நம்ம வீடு மட்டும் இருக்காது, நம்மளுடைய பிறந்த வீடு, புகுந்த வீடு, அதே மாதிரி நம்ம யாரை சந்திக்க போறோமோ அவங்க வீட்லயும் இதே பிரச்சனைகள் தான் இருக்கும்.
எல்லாம் அப்படித்தான் இருக்கும். அப்படித்தான் இருக்கும்.
அதுல மாற்றமே இல்லை.
மாற்றமே இல்லைங்கிறத விட அப்படி இருப்பதை ஒருத்தரால் நிரூபிக்கவே முடியாதுங்கிறேன். நான் தான் சத்தம் போட்டு சொல்கிறேன், உங்கள் எதிரில் சொல்கிறேன், கேமரா முன்னால் சொல்கிறேன். நீங்கள் 2 பேரும் ஒரே மாதிரி ஒரு 2 தோழிகள் இருக்கீங்க, 2 நண்பர்கள் இருக்கீங்கன்னா 2 பேருடைய வீடும் ஒரே மாதிரி தான் ஏறத்தாழ இருக்கும். அதுதான் வந்து என்னன்னா அந்த செக்மெண்ட். அதிலிருந்து நீங்கள் எப்படி வெளியே வரணும்னு நினைக்கிறீங்களோ அதுதான் கவுன்சிலிங். நான் இந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு போகிறேன், இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு போகிறேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நீட் எக்ஸாம் எழுதுறேன்னா பல் டாக்டராக போறியா, இல்லை கைனகாலஜிஸ்டாக போறியா, சர்ஜனாக போறியான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமா,
அந்த வீடு தான் அதை தீர்மானிக்கும். நீங்கள் நீட்டில் பாஸ் ஆகலாம், ஆனால் அறுவை சிகிச்சை மருத்துவரா அல்லது பல் மருத்துவரா, நரம்பு முறிவு இல்லை நரம்பியல் மருத்துவரா, எலும்பு முறிவு மருத்துவராங்கிறது உன் வீடு தீர்மானிக்கும்.
இது நிறைய பேர் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. நாங்க படிக்கிறோம், நாங்க சூஸ் பண்றோம், அது எப்படி நீங்க ஒரு வீடு வந்து நாங்க எங்களோட ப்ரொஃபஷனை வந்து செலக்ட் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் இதை அப்ஜெக்ட் தான் பண்ணுவாங்க.
உன் புருஷனையே அந்த வீடு தான் செலக்ட் பண்ணும்போது உன் ப்ரொஃபஷன் அது பண்ணாதா? நான் தான் சொல்லுவேன், அண்டர் the Sun, சூரியனுக்கு கீழே இருக்கிற எல்லாவற்றையும் உங்கள் வீடு தீர்மானிக்கிறது என்ற சிந்தனையோடு வீட்டை அணுகுங்கள்.
எல்லாமே
அப்படி நீங்கள் அணுகும்போது ஒரு விடை கிடைக்கும். என்ன கிடைக்கும் அப்படின்னா, என்னுடைய தந்தையின் வீடு, என் தாயின் வீடு, என் மூதாதையர் வீடு. நீங்கள் ஒரு பயணத்தை தொடங்குவீங்க. தொடங்கும்போது பிரமிச்சு போயிடுவீங்க. வாழ்க்கை எவ்வளோ அழகானது, எவ்வளவு எளிமையானது என்பதை நீங்கள் உணர்வீர்கள்.
கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்க கிளாஸ்ல வந்து நம்ம நேயர்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அடுத்து உங்க கிளாஸ் இந்த மாதம் எப்போ நடக்குது, எங்க நடக்கவிருக்கு சார்?
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பதிலை சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு லீடு கொடுக்குறேன். இந்த வகுப்பே எதற்காக நடக்கிறதுன்னா, அச்சத்துல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வர்றது. எனக்கு இப்படி ஆயிடுச்சே, நான் வந்து என்ன பண்ணுறது, நான் ஜக்கியோட கிளாஸுக்கு போயிட்டேன், அப்புறம் இன்னொருத்தர் வந்து என்னை ஒரு 45 நாள் வச்சு செஞ்சுட்டாரு, பயங்கரமாக அது பண்ணு இது பண்ணுன்ட்டாரு, அப்புறம் வந்து அரவிந்த் சாமி வேற வந்து ஒரு புக்கை சொல்லிட்டாருன்னு சொல்லி சைக்காலஜி ஆஃப் மணியை வாங்கி போட்டு அதில் ஒரு 300 ரூபா லாஸ் ஆகி போச்சு. இப்படியெல்லாம் சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் எனக்கு அடிக்கடி தற்கொலை எண்ணம் வருது, எல்லா பிரச்சனைகளும் எனக்கு இருக்குது சார், தெரியவே கிடையாது அவங்களுக்காக தான் இந்த கிளாஸு. ஏன்னா இதே மாதிரி ஒரு 50 பேர் உங்கள் பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க.
இதே மாதிரி பிரச்சனைகளோட தான் வந்திருப்பாங்க.
இப்போ நாங்கள் நல்லா இருக்கிறவங்க ஏன் சார் வராங்க, நல்லா இருந்தால் அவன் ஏன் நம்மகிட்ட வராங்க?
அவங்க வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, அவங்க பிளானை நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பிளானை நான் வந்து என்ன பண்ணுறேன், டிஸ்பிளே பண்ணுறேன். பண்ணிவிட்டு இந்தந்த இடத்துல தவறு இருக்கான்னு அவங்கள கேட்குறேன். அவங்க ஆமாங்கிறாங்க, அல்லது அவங்க பிரச்சனையை வெளிப்படையாக சொல்கிறாங்க. அப்போது இது போன்ற கேள்வியை நான் தான் கேட்க நினைத்திருந்தேன், எனக்காக அவரே கேட்கிறார். அப்படிங்கும்போது சரி இதை சரி பண்ணிடலாம் இப்படி பண்ணான்னு சொல்லும்போது அடுத்து இன்னொருத்தர் வர்றார், அவருடைய வீட்டு பிளானை சொல்றார். இதே பிரச்சனை அங்கே இருக்கிறதையும் பார்க்குறோம். சரி, இது பண்ணுறதுக்கு முன்னால் நீங்கள் நல்லா இருந்தீங்களா இல்லையான்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்கிறார். இப்போ ஒரே ஒரு வகுப்பு தான், ஆனால் ஒரு 50லேருந்து 100 பேருடைய வீட்டுக்கு நீங்கள் உள்ள நுழைஞ்சு அவங்களோட வாழ்ந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்குதுங்கிறதுனால இந்த வகுப்பு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மிக முக்கியமானதாக இருக்கு. வருகிற 23 மற்றும் 24
23, 24 சனி ஞாயிறு.
அந்த கிழமைகளில் வந்து வழக்கமாக ஏற்காடு வெலிங்டன் ஹோட்டலில் ஒரு கிளாஸ் போடலான்னு ஆரம்பித்தோம் ஒரு வருஷத்துக்கு முன்னே. இப்போ 25 கிளாஸ் ஆகிப்போச்சு. அது நாங்கள் நடத்தல, அந்த அந்த மலை நடத்திக்கிட்டே போகுது. சேர்வராயன் நடத்துகிறார். அங்கே ஒரு கடவுள் இருக்கார், சேர்வராயன்.
ஓ,
ஆமாம், அந்த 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 மலைக்கு பேரே வந்து சேர்வராயன் ஹில்ஸ்ன்னு தான் பேர். ஏற்காடுங்கிறது ஆங்கிலேயர்கள் வைத்த பேர். ஏற்காடுங்கிறது தமிழ் பேர் தான். அதை ஏற்காட்டை அவங்க மாற்றிட்டாங்க. ஒரிஜினல் வந்து சேர்வராயன், அவங்க சேர்வராயன் மாற்றிட்டாங்க. எப்படி பார்த்தாலும் அந்த பெருமாள் பேர் தான் சேர்வராயன். அது உச்சியில் இருக்கு. அந்த பகவானின் அருளால் 25 வருடங்களாக வந்து நாங்கள் என்னென்னமோ நான் பண்ணிட்டு இருந்தேன். அதை விட ரொம்ப திருப்தியான ஒரு விஷயம், இந்த எத்தனையோ இடங்களை வகுப்பு நடத்தியிருக்கேன்.
நிறைய பேர் வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்குறீங்க நீங்க.
ஆமாம், நிறைய பேர் இந்த வகுப்பு நடத்தியிருக்கேன், நிறைய இடங்களில் நடத்தியிருக்கேன். அதில் இல்லாத ஒரு மன திருப்தியோட ஒரு வகுப்பு இங்கே நடக்குது. புயல் அடித்தாலும் சரி, மழை அடித்தாலும் சரி, பனி பெய்தாலும் சரி, மக்கள் வந்துடுறாங்க. லண்டன்லேருந்து வராங்க, இதுலேருந்து வராங்க, சிலோன்லேருந்து நிறைய பேர் வராங்க, மலேசியா சிங்கப்பூர்லேருந்து வராங்க. ஏங்க வேறு ஏதாவது வேலை இருக்குது, அப்படியே இதை பார்த்துட்டு போகலான்னு வந்தீங்களான்னு கேட்டால், இல்லை சார் இதுக்காகத்தான் வரேன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. ரெண்டாவது, வாஸ்து உலகில் வந்து ஒரு புதிய பரிமாணத்தை இந்த வகுப்புகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் நம்புகிறேன்.
நிச்சயமாக பார்த்துட்டு இருக்க நேர்கள் வந்து வருகிற நவம்பர் மாசம் 23, 24 சனி மற்றும் ஞாயிறு ஏற்காட்டுல வந்து சாருடைய கிளாஸ் நடக்க போகுது. ஸோ உங்களோட ஸ்லாட்ஸை ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணிக்கோங்க. உங்களோட வீட்டு பிளானோட நீங்க போனீங்கன்னா நீங்க செய்த தவறுகளையும் சரி பண்ணிக்கலாம், உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களையும் சரி பண்ணிக்கலாம், உங்க வாழ்க்கையை கண்டிப்பா சரி பண்ணிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு.
நன்றி மேடம்.
ஸோ அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி சார். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம்.
நன்றி மேடம். நன்றி வணக்கம்.
Pesu Tamizha Pesuவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.